இன்றைக்கு அரசாங்கம் கடந்த மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வெளியிட்ட வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய நாலு மாவட்டங்கள், வவுனியா தவிர்ந்த நாலு மாவட்டங்களில் கரையோர நிலப்பரப்பிலே கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏக்கரை அரசு காணியாக சுவீகரிக்கிறதுக்குரிய அந்த வர்த்தமானியை இன்றைக்கு ரத்து செய்திருக்கின்றது, வாபஸ் பெற்றிருக்கின்றது. அந்த முடிவு உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த வகையிலே தமிழ் தேசிய பேரவையால் நாங்கள் கடந்த பாராளுமன்ற அமர்வில் ஒரு ஒத்திவைப்பு பிரேரணை ஒன்றை இந்த காணி வர்த்தமானி தொடர்பான விடயத்தை கையாளுவதற்கு அந்த வர்த்தமானி வாபஸ் பெற வேண்டும், மீள பெறப்பட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு அந்த அந்த தீர்மானத்தை, அந்த யோசனையை வழிமொழித்து பேசின தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழுத்தலைவர் ஸ்ரீதரன் அவர்களுக்கும், அத்தோடு தமிழரசு கட்சியுடைய ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும், வைத்திய கலாநிதி பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கும், மற்றது நன்றியை சொல்ல வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் அது ஒரு கூட்டு முயற்சியாக அந்த பிரேரணை ஊடாக ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு ஒரு அழுத்தம் அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தினது. அது மட்டுமல்லாமல் முக்கியமாக தமிழர்கள் ஒன்றிணைந்து ஒரு விடயத்தை வலியுறுத்தியிருந்தாலும் கூட அதில் அரசாங்கத்துடைய வளமையான அணுகுமுறை என்னென்றால், அது தமிழர் தானே, இவை எல்லாத்தையும் குழப்புறதானே, ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் இணங்க மாட்டோம் என்று சொல்லி சிங்கள மக்கள் மட்டத்தில் வந்து தமிழ் பிரதிநிதிகள் தொடர்பாகவும் தமிழ் மக்கள் தொடர்பாகவும் ஒரு மிக தவறான ஒரு ஒரு கருத்துருவாக்கத்தை வந்து மிக வெற்றிகரமாக வந்து அவர்கள் காலங்காலமாக செய்து அதை நம்ப வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே உண்மையிலே அந்த ஒத்திவைப்பு பிரேரணையில வந்து பங்கு பெற்று அதுக்கு முழுமையாக ஆதரவு தெரிவித்து எங்களுடைய அந்த கோரிக்கையை வழிமொழித்து பேசின ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசா காரியப்பர் அவர்களுக்கு விசேஷ நன்றி ஒன்றை நாங்கள் சொல்ல விரும்புகின்றோம். ஏனென்றால் அவருடைய அந்த பேச்சு, அவருடைய அந்த ஒத்துழைப்புன்றது வந்து இது வெறும் தமிழர்கள் கொச்சைப்படுத்தி வந்து அதை சிங்கள மக்கள் மட்டத்தில் வந்து நிராகரிக்க பண்ணக்கூடிய அந்த நிலைமையை இல்லாமல் செய்தது. ஆகவே இது வெறுமனே தமிழர்கள் மட்டுமில்லை, முஸ்லிம் மக்களே உண்மையில வடமாகாணத்தை சாராத ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணியே இதில் வந்து அதுவும் ஒரு முஸ்லீம் சட்டத்தரணி வந்து இதில் ஒத்துழைக்கிறதா இருந்தால் இது நிச்சயமாக வந்து நிராகரிக்க முடியாத ஒரு கருத்து அந்த நிலைமையை நிலைநாட்டின. அந்த வகையில் வந்து அவருக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸுக்கும் நன்றி சொல்லணும். அது மட்டுமல்ல, நாங்கள் அந்த அந்த ஒத்திவைப்பு பிரேரணை ஊடாக உருவாக்கினதும் தூதுரகங்களை வெளிநாட்டு தூதர்களை சந்தித்து தொடர் சந்திப்புகளை மேற்கொண்டு தமிழ் தேசிய பேரவையை உருவாக்கின அந்த அழுத்தம் காரணமாக ஸ்ரீலங்காவுடைய பிரதமர் ஹரணி அமரசூரியவுடைய தலைமையில் வந்து பாராளுமன்றத்தில் ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது. வடகிழக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை உள்வாங்கின ஒரு கலந்துரையாடல் இந்த வர்த்தமானி தொடர்பாக நடைபெற்றது. அந்த கலந்துரையாடலையும் கருத்து எங்களுடைய இந்த அந்த வர்த்தமானி நிராகரிக்கப்பட வேண்டும், அது மீள பெறப்பட வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி பேசின அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வந்து நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று வந்து திரு ரவுஃப் ஹக்கீம் அவர்களும் நிசாம் காரியப்பர் அவர்களும் இருவரும் அந்த கலந்துரையாடலையும் சந் பங்கு பெற்று எங்களோட ஒத்து வலியுறுத்தினவை. ஆகவே அது ஒரு மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு என்றதையும் நாங்கள் இந்த இடத்துல சுட்டி காட்டுவோம். இந்த வெற்றி உண்மையிலே இந்த மோசமான வர்த்தமானியை அரசாங்கத்தால் வந்து வாபஸ் பெற வச்சதுன்றது ஒரு சாதாரண விடயம் இல்லை. ஏனென்றால் இந்த அரசாங்கம் வந்து மூன்றில் ரெண்டு பெரும்பான்மைக்கும் கூட மகத்தான ஒரு ஆணையை பெற்றிருக்கின்ற ஒரு அரசாங்கம். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த அரசாங்கம் உலகத்துக்கு வந்து போய் சொல்கிற கருத்து என்னென்றால் வந்து தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் தாங்கள் தான், தாங்கள் தங்களுக்குத்தான் தமிழ் மக்கள் விசுவாசம் காட்டியிருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்ற தரப்பு தாங்கள் தான் என்று சொல்லி கொண்டிருக்கிற ஒரு இடத்துல அவர்கள் இந்த நிலையிலிருந்து பின்வாங்கினதாக இருந்தால் அது உண்மையிலே இந்த கூட்டு முயற்சியினுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு வெற்றியாக நாங்கள் நாங்கள் சொல்ல வேண்டும். இந்த வெற்றி ஒரு மிக மிக முக்கியமான ஒரு முன்னுதாரணம். ஏனென்றால் இது வெறுமனே வந்து தமிழ் மக்கள் ஒற்றுமைப்பட்டாலும் போதாது, தமிழ் பேசும் மக்கள் என்ற வகையில் வந்து முஸ்லீம் மக்களும் ஒன்றிணைந்தால் எவராலையும் எவராலையும் எங்களுடைய நியாயங்களை வந்து தட்டி கழிக்க முடியாது. அது தட்டி கழிக்கிற இடத்துல வந்து அது அந்த தட்டி கழிக்கிற தரப்புத்தான் இனவாதிகள் என்ற ஒரு நிலையை உருவாக்கும். ஆகவே நாங்கள் இதை சரியாக விளங்கி கொள்ளோம். விளங்கி கொண்டு எதிர்காலத்தில் வந்து தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வை நாங்கள் வலியுறுத்துகின்ற பொழுது முஸ்லிம் மக்களையும் அரவணைச்சு முஸ்லிம் மக்களும் சேர்ந்து வலியுறுத்தக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்குறதுக்கு வந்து நான் நினைக்கிறேன் இந்த இந்த முயற்சி அதை செய்விக்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. ஆகவே அதையும் நான் குறிப்பிட்டு கடைசியாக நாங்கள் சந்தித்த தூதரகங்கள், அனைத்து தூதரகங்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்கள் அனைவரும் எங்களுக்கு நாங்கள் அவசரம் அவசரமாகத்தான் நாங்கள் சந்திப்புகளை கேட்டிருந்தோம். அந்த சந்திப்புகள் அனைத்தையும் வந்து அவர்கள் தங்களுடைய ஏற்கனவே அவர்கள் வேறு வேறு சந்திப்புகளுக்கு வந்து நேரம் ஒதுக்கி இருந்தும் கூட எங்களுடைய அந்த தொடர் சந்திப்புகளுக்கு இடமளிக்கிற வகையில் வந்து அவர்களுடைய நிகழ்ச்சிகளை வந்து அவர்கள் மாற்றி எங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்ததும், அது மட்டும் இல்லாமல் வந்து நாங்கள் சொன்ன அத்தனை விஷயங்களையும் முழுமையாக உள்வாங்கி அதன் அடிப்படையில் வந்து அரசாங்கத்தோட இந்த விஷயங்களை வந்து தாங்கள் உறுதியாக வந்து பேசுவோம் என்ற வாக்குறுதிக்கும் நாங்கள் நன்றியை சொல்ல விரும்புகின்றோம். இன்றைக்கு இலங்கை பிரித்தானியர்களிடமிருந்து சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஆறு வருஷங்களுக்கு மேலே. இந்த எழுபத்தி ஆறு வருஷமாக வந்து தமிழ் மக்கள் பல விஷயங்களை வந்து அரசாங்கத்தோட வந்து பேசியிருக்கின்றோம், வலியுறுத்தி இருக்கின்றோம், தவறான விஷயங்களை சுட்டி காட்டியிருக்கின்றோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கின்ற வெற்றிகரமான முடிவுகள் எதுவும் கிடைச்சதாக இல்லை. அதுதான் இந்த இனப்பிரச்சினைக்கே காரணமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அது திடீரென்று வந்து இன்றைக்கு நாங்கள் கேட்டதுக்காக வந்து அது அது நடக்கும் என்று என்று எடுத்துக்கொள்வதற்கு ஒரு மாற்றம் நடக்க. அப்படியாக இருந்தால் இந்த தூதரகங்களை நாங்கள் சந்தித்து அந்த தூதரகங்களுடைய உண்மையிலே அவர்களுடைய நேரடி தலையீடு, இது சம்பந்தமாக அவர்களுடைய அழுத்தங்கள் ஒரு மிக முக்கியமான காரணி. அதற்கு நாங்கள் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இந்த காணி சுவீகரிப்பு வர்த்தமானியை வந்து மீளப்பட்டீங்கன்னா எதிர்காலத்தில் அந்த காணி உரிமையாளர்கள், அந்த மக்கள் வந்து எப்படியான நடவடிக்கை மேற்கொள்ளணும் தங்களுடைய காணி சம்பந்தமாக?
நாங்கள் அரசாங்கத்திடம் வந்து இந்த இந்த வர்த்தமானியை வந்து வாபஸ் பெற சொல்லி கேட்ட பொழுது மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த காணி பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பதிலையும் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அரசாங்கம் செய்ய வெளிக்கிட்ட அணுகுமுறை வந்து ஒரு மிகவும் தவறானது. அதில் பலத்த சந்தேகங்களும் இருக்கு. அவர்கள் சொல்ல பார்த்தவை வந்து அது தமிழ் மக்களுடைய காணியிலே இருக்கக்கூடிய அந்த உருத்து சார்ந்த இருக்கக்கூடிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்காகத்தான் தாங்கள் இந்த தலையீட்டை செய்தது. ஆனால் அது அது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மைக்கு முரணான ஒரு கருத்தாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் வடமாகாணத்தில் வந்து கிட்டத்தட்ட எழுபது வீதமான உருத்துகளிலே பிரச்சனைகள் இருக்கின்றது சொல்லப்படுகின்றது அரசாங்க காணி அலுவலகத்தால்.
அப்படி என்றால் வடமாகாணத்தில் வந்து அஞ்சு மாவட்டங்கள் இருக்கின்றன வந்து. ஆனால் இந்த வர்த்தமானி வந்து வெறுமனே நாலு கரையோரம் கரையோரத்தை கொண்ட நாலு மாவட்டங்கள் தொடர்பாக மட்டும்தான் வெளிவந்திருக்கு. வவுனியா மாவட்டத்தில் வந்து கணிசமான நிலப்பரப்பு இருக்கின்றது வந்து. ஆனால் அந்த வவுனியா மாவட்டம் இந்த வர்த்தமானிக்குள்ளே வந்து சேர்க்கப்படவில்லை. ஆனால் வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய க கிட்டத்தட்ட எழுபது வீதமான மக்களுக்கு வந்து உரித்து சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ஆகவே அரசாங்கத்தோட எண்ணம் அதிலே வந்து பிழைக்குது. என்ன அவர்கள் சொல்லி எங்களிடம் சுட்டி காட்டுகின்ற எண்ணம் அதில் பிழைக்குது. ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே வந்து இதை நாங்கள் நிறுத்தினது ஒரு மிக மிகப்பெரிய ஒரு வெற்றி. இது ஒரு மிக முக்கியமான ஒரு வெற்றி. ஏனென்றால் இதை இந்த மூன்று மாதத்துக்குள்ளே வந்து நாங்கள் அரசாங்கத்தை வாபஸ் பெற வச்சிருக்காவிட்டால் வந்து அந்த காணிகள் அனைத்துமே வந்து அரசு காணிகளாக வந்து பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கும். அந்த வகையில் வந்து அது ஒரு மிக முக்கியமான ஒரு சாதனை. ஆனால் இதை சாதிக்கிற அதே நேரம் நாங்கள் அரசாங்கத்திடம் சொன்னால் வந்து நாங்கள் இந்த காணி பிரச்சனையை தீர்ப்பதற்கு வந்து எங்களுடைய கலந்தாலோசித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அணுகுமுறையை நாங்கள் இன இனம் கண் கண்டால் நாங்கள் இணங்கக்கூடியதாக இருந்தால் நிச்சயமாக வந்து நாங்களும் முழுமையான ஆதரவை அதுக்கு வழங்குவோம். ஏனென்றால் எங்களை மக்களுடைய காணி உரித்து சார்ந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு எங்களுக்கு எங்களுடைய மக்களுடைய பிரதிநிதி என்ற வாயில வந்து எங்களுடைய அமைப்புகளுக்கும் அந்த தேவை இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயமாக சரியான விஷயம் செய்வதற்கு வந்து இருக்கும். அந்த சரியான விஷயம் ஒரு புது சட்டமூடாக நடைபெற வேண்டும். இப்போ இருக்கிற சட்டங்கள் வந்து இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நிலையிலே இல்லை. அது மட்டும் இல்லாமல் வந்து அணுகுமுறை என்ற வகையில் வந்து ஒரு ஒரு கமிஷன், ஒரு டாஸ்க் ஃபோர்ஸ் இல்லாட்டி ஒரு கமிஷன் ஒன்று நியமித்து அது நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்தக்கூடிய நபர்களை கொண்ட ஒரு கமிஷனாகவும் அவர்களுடைய செயல்பாடுகளும் வந்து முழுக்க முழுக்க வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்கின்ற ஒரு செயல்பாடாகவும் அதனுடைய குறிக்கோள்கள், அதனுடைய இலக்குகள் அனைத்தும் வந்து காணிகளை பறிக்கிற கோணத்தில் அரசு காணியாக பிரகடனப்படுத்துறதை தவிர்த்து முழுக்க முழுக்க வந்து மக்களுடைய காணிகளுடைய இருக்கக்கூடிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்கிறதோட மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு நோக்கத்தோடு வந்து முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். அது சம்பந்தமாக வந்து மேலதிகமாக அரசாங்கத்தோட பேசி ஒரு இணக்கம் காணுவதற்கு நாங்கள் செயல்பட தயார் என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கோம்.
இனவாதம் மதவாதம் இல்லாத நாட்டை உருவாக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அரசாங்கம் உகந்தமலையிலே வந்து புதிதாக ஒரு புத்தர் சிலையை வைத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
அங்கே மட்டும் இல்லையே, எங்கே பார்த்தாலும் வந்து இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் தான் இனவாதிகள் என்று அரசாங்கம் சொல்லுது வந்து, ஆனால் அதே அந்த இனவாத அரசாங்கங்கள் அவர்களே சொல்லுகின்ற அந்த இனவாத அரசாங்கங்கள் செயல்படுத்தின அதே தொடர்ச்சியாகத்தான் இந்த அரசாங்கமும் செயல்படுகின்றது. ஆகவே அது அவர்கள் குறிப்பிடுகின்ற தங்களுடைய எண்ணத்துக்கும் நடைமுறையிலே நடக்கின்ற யதார்த்தத்துக்கும் இடையில வந்து பாரிய ஒரு இடைவெளி ஒன்றை எடுத்து காட்டுகின்றது. நாங்கள் பல தடவை வந்து பாராளுமன்றத்திலையும் வெளியிலே வந்து நாங்கள் சுட்டி காட்டியிருக்கின்றோம். இந்த அரசாங்கம் தமிழ் பேசும் மக்களுடைய நம்பகத்தன்மையை வந்து பெறுவதற்கு கணிசமான தூரம் செல்ல வேண்டி இருக்கின்றது. அவர்களுடைய செயல்பாடுகள் கடந்த ஆறு மாதமாக உண்மையிலேயே அந்த நம்பிக்கை முற்றுமுழுதாக வந்து சிதறி போகின்ற ஒரு நிலைக்குத்தான் கொண்டு போயிருக்கின்றது.